இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் வெளியில் சென்று, வீட்டை விட்டு வெளியில் சென்று புதிய உறவுகளை சந்திக்கப் போகின்றோம், புதிய மனிதர்களை சந்திக்கப் போகின்றோம், புதிய புதிய செயற்பாடுகளை ஆரம்பிக்கப் போகின்றோம், எங்களுடைய பணிகளை ஆரம்பிக்கப் போகின்றோம். வேறு வேறு செயற்பாடுகளுக்காக நாங்கள் வீட்டை விட்டு வெளியேற இருக்கின்றோம். எல்லாவற்றிற்குமே ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் எங்களுக்கு தேவை. ஆண்டவர் அருளையும் ஆசிரியும் பொழிய இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு ஒரு வேண்டுதலை கற்றுக் கொடுக்கின்றார். இவ்வாறு வேண்டுங்கள் என்று: ஆண்டவரே எளியோரை மறந்து விடாதையும், ஆண்டவரே எளியோரை மறந்து விடாதையும் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து மன்றாடுகின்ற விதமாக இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாங்கள் எல்லோருமே ஆண்டவர் முன்னிலையிலே பாவிகள். ஆண்டவர் முன்னிலையிலே நாங்கள் இறைவனுடைய அன்பு பிள்ளைகள். இறைவனால் வழிநடத்தப்பட்டு, இறைவனால் பராமரிக்கப்பட்டு, இறைவனின் உயிர் மூச்சினால் உந்தப்பட்டவர்களாக இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கக்கூடிய நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாட வேண்டியது, எங்களோடு வாழ்பவர்களையும் எங்களோடு இருப்பவர்களையும் எங்களோடு பயணிப்பவர்களையும் ஆண்டவரே ஒரு பொழுதும் மறந்து விடாதேயும். ஏனென்று சொல்லி சொன்னால் ஆண்டவர் மறக்காமல் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற மனிதர்களை, உதவி செய்கின்ற மனிதர்களை, கரம் கொடுத்து தூக்குகின்ற மனிதர்களை, எங்களுடைய வாழ்வை நல்வாழ்வாக்கிய மனிதர்களை, எங்களோடு பயணிக்கின்ற நல்ல மனிதர்களை, நல்ல செயற்பாடுகளை கற்றுக் கொடுக்கின்ற மனிதர்களை, எங்களுக்கு வாழ்க்கையின் தத்துவங்களை கற்றுக் கொடுக்கின்ற மனிதர்களை, எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டிய ஒவ்வொரு உள்ளங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் மறந்துவிடக்கூடாது. மறக்காமல் ஒவ்வொருவரையும் நினைத்து அவர்களுக்காக நாங்கள் மன்றாடவும், அவர்களுடைய நல்ல கருத்துக்களுக்காக, நல்ல எண்ணங்களுக்காக, நல்ல செயற்பாடுகளுக்காக, நல்ல வாழ்க்கைக்காக நாங்கள் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்காக மன்றாடவும், ஒவ்வொருவரை ஏற்றுக்கொள்ளவும், ஒவ்வொருவருடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றும் நல்லெண்ணம் கொண்ட உள்ளங்களாக, இறைவனோக்கு ஏற்ற இறைவனோடு பயணிக்கின்ற உள்ளங்களாக நாங்கள் மாற வாழ இன்றைய நாளுக்குள் திருப்பாடல் ஆசிரியரோடு நுழைந்து கொள்ளுவோம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே சென்று அன்னை மேரியோடு இறைவனை நாங்கள் அனுபவிக்க தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.